பிரிஞ்சு வந்துட்டேன், நான் உத்தமன் சொல்லிட்டு இருக்காரு. அவர் உத்தமன் கிடையாது. அவர் உத்தமனா இருந்திருந்தா புரட்சி தலைவி அம்மா இறந்த உடனே அவர் வெளியில வந்திருக்கணும். அப்ப நான் ஏத்துட்டு இருப்பேன் அவர் உத்தமனா. அது அவர் செய்யல. அது இல்லாம பதவி ஏற்கும் போது மக்களை கேட்டு அவர் பதவி ஏற்கல. நடுராத்திரில வந்து முதலமைச்சர் ஆயிட்டாரு. ரெண்டாவது, ராஜினாமா எழுதி கொடுக்கும்போது மக்களை கேட்டு அவர் எழுதி கொடுக்கல. எழுதி கொடுத்த ராஜினாமா வந்துட்டு மக்கள் வாபஸ் வாங்க சொன்னா நான் வாங்கிக்கிறேன்னு சொன்னார். இவர் பதவி ஆசை பிடிச்சவர் இது, அதனால்தான் அவர் ஆதரிக்கல. சசிகலா கும்பலோட இருந்தவர் தான் அவரு. சசிகலாக்கும் பன்னீர்செல்வத்துக்கும் எந்த வித்தியாசத்தையும் நான் காணல. ரெண்டு பேரும் ஒண்ணுதான். இந்த எலெக்ஷன் முடிஞ்சோடனே அவங்க திரும்ப ஒண்ணுதான் சேர போறாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இவங்க ஒண்ணு சேர போறது, ரெண்டு பேரும் ஒரே அணி தான். ரெண்டு அணி, ஒண்ணு அந்த ஒரு அணி, நம்ம ஒரு அணி. இதுல எதிர்கட்சி ஒரே கட்சி தான் எதிர்கட்சி, அது திமுக. எப்பவுமே சரி, தலைவராக இருந்தாலும் சரி, புரட்சி தலைவி அம்மாவா இருந்தாலும் சரி, நம்ம எதிர்த்த கட்சி ஒரே கட்சி திமுக. அதை நம்ம எப்பவுமே எதிர்ப்போம். Deepa அம்மாவை வந்து முதலமைச்சர் ஆக்கணுன்றதுதான் ஒரே குறிக்கோள் எல்லாருக்குமே. இங்க என்ன உட்பட்டு எனக்கும் அதே தான் குறிக்கோள். அவங்க அதை விருப்பப்படுறாங்களா படலையா அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. ஆனா எங்களோட விருப்பம் அவங்கள முதலமைச்சர் ஆக்கணும் தான் எங்க விருப்பம். அவங்கள வழி நடத்துற ஆட்கள் யாருமே அதை சரியா பண்ணலைன்றதுதான் இந்த இயக்கத்தை ஆரம்பிச்சிருக்கோம் நம்ம. அதை அவங்க உணர்ந்து நம்மோட வந்து சேருவார். பல பேர் கேட்டாங்க அவங்க வந்து சேரணும் சேரணும்னு. என்னோட விருப்பமும் அது மட்டும்தான். இங்க வந்துட்டு மாதவனை வந்து தனியா வளர்த்துக்கணுமோ இந்த மாதிரி எண்ணம் எனக்கு எப்பவுமே கிடையாது. அவங்கள முதலமைச்சர் ஆக்கி வைக்கணும்னு தான் என்னோட ஆசை. பன்னீர்செல்வமா இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, இவங்கெல்லாம் வந்து பரப்பிக்கிட்டு வராங்க. இதை வந்து நான் வன்மையா கண்டிக்கிறேன். நான் எந்த தவறும் செய்யாதவன், தன்னலம் மற்றவன் நான். என்னோட சேவை மக்களுக்கு மட்டும்தான், அன்புக்கு மட்டும்தான். வேற எதுக்காகவும் என் சேவை கிடையாது. மக்களுக்கு அவங்களோட அன்புக்கு மட்டும்தான் என்னோட சேவை. பணத்தால என்னால யாரும் வாங்க முடியாது. பணத்துக்கு வேலை போடுறோம் நான் கிடையாது. அது நான் வந்து நிற்க போறதில்லை.